வந்து நான் எப்போவுமே மூணு எதுக்குமே ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி வாரி இதெல்லாம் என்னதான் முன்னே அதை வாங்கு.
ஆமா, இதான் எங்க இது பிரியாணி.
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் செய்தேன். நேற்றைக்கும் போ நானே இட்லி சூப்பராக வந்து வெந்தாச்சு, சூப்பராக இருக்குது, நல்லா சூ. அப்படின்னா லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ண நேரத்தில் கரண்ட் போச்சு. ஒரு பாருங்க, சூப்பராக மீன் வந்து வெட்டி எடுத்துட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா சிம்பிளான ஒரு vlog தான். இது என்ன அப்படின்னா நிறைய வீடியோஸ், அதாவது நிறைய யூடியூபர்லாம் வந்து அவங்க வீட்டு வீடெல்லாம் இந்த மாதிரி காணிப்பாங்க. எங்கள் வீடு பேக் சைடு இப்படி தான் இருக்குது அப்படின்னு. சரி, நம்மளும் நம்ம வீட்டு பேக் சைடு வந்து காணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் மீன் இருந்தது. இது வந்து வெலை மீன், மூணு மீன் இருக்குது. இது நூறுரூபாய்க்கு கிடச்சிது. சரி, இன்னைக்கு இதை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். ஆனால் வந்து கறி வைக்கலாம். நேற்றுக்கு வந்து செம்மீன் கறி வச்சேன், அது இருக்குது. அது வந்து நம்ம சூடாக்கிட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கட் பண்ண படிச்சேனால எனக்கு என்ன மீனெல்லாம் வாங்கிடலாம் அந்த மாதிரி ஒரு தைரியம். அதனால இது வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். நான் வந்து செம்மீன் சொன்னேன்ல, அந்த செம்மீன்னா இறால் மீன், அதை தான் செம்மீன்னு சொல்லுவாங்க கேரளாவில். அதனால எனக்கு அப்படியே வாயில் எப்போமா செம்மீன் தான் வரும். இதுக்கு வந்து ஒரு மண்சட்டியில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். கடுகு கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். இதில் வந்து நம்ம வந்து ஆனியன் இருக்கலாம், ஒரு பெரிய ஆனியன், அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பழம், பச்சை மிளகு வேணும்னா பச்சை மிளகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு வதக்கிட வேண்டியதான். வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக நம்ம வந்து பேஸ்ட் ஆக்காமல் கட் பண்ணியே நம்ம போட்டுக்கலாம். இஞ்சியும் இந்த பூண்டு வந்து கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி நம்ம எண்ணெயிலேயே மூப்பிச்சு நம்ம செய்தோம் அப்படின்னா அது ஒரு வகையான டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதுக்கு மாத்திரம் இல்லை, சிக்கனுக்கு கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை விட பெரிய மசாலாலாம் போட்டு செய்யவங்க இருக்கிறாங்க. நமக்கு சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்துடலாம். ஜீரகத்தூள் அந்த மாதிரிலாம் போடணும்னு அவசியம் வேண்டாம். அதுக்கப்புறமா இது வந்து இந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடணும். அந்த மசாலா வந்து இந்த எண்ணெயிலேயே அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடணும், பச்சை வாசனை அந்த மாதிரிலாம் போயிடும். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அது வந்து ஒரு கொதிக்கக்கூடிய கண்டிஷனில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து புளியெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு வேண்டாம். அதனால தான் நம்ம வந்து ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கோம். தக்காளி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருந்த செம்மீனை இதில் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு வந்து சாரி, செம்மீன் கருவாடு இருக்கலாம், அதனுடைய துவையல் வந்து நான் வந்து ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன்.
செம்மீன் கருவாட்டு.
அந்த லிங்க் கிடச்சி அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து இந்த மாதிரி மசாலாலே அது வந்து கோட்டாகக்கூடிய அளவில் நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடணும். இதை அவசியத்துக்கு நம்ம வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன போல் புளியெல்லாம் இதுக்கு ஆட் பண்ண அவசியமே வேண்டாம். சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கக்கூடிய கண்டிஷனில் கொஞ்சம் மல்லியில போடணும்னா மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரசம் செய்ய வேண்டியது இருந்து, ரசம் வந்து தக்காளி ரசம் தான். இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கடுகு கறிவேப்பிலை ஆட் பண்ணேன். ரெண்டு மூணு தக்காளி ஆட் பண்ணேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பூண்டு, இஞ்சி, ஜீரகம் இவ்வளவும் தட்டி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அது வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வத்தல், அது என்ன சொல்லுவோம், சில்லி பவுடர், சால்ட்டு, அதுக்கப்புறமா மஞ்சள் எல்லாமே போட்டு புளியெல்லாம் கரைசெல்லாம் ஆட் பண்ணி செய்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து ரசம் ஓகே ஆயிரும். இந்த ரசம் செய்யப்போ எனக்கு வந்து சால்ட் வந்து தீர்ந்து போச்சு. அப்போ சரி நம்ம வந்து பக்கத்து வந்து ஒரு ஹைப்பர் மார்க் மார்க்கெட் இருக்குது, அதில் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக போனேன். இந்த கடையை பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலு அஞ்சு தடவை போயிருக்கேன். ஆனால் இந்த கடையில் வந்து வியாபாரமே இல்லை. நிறைய மசாலா ஐட்டங்கள்லாம் இருக்குது, அந்த சைடு இருக்குது. அது எல்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட்டு கழிஞ்ச டேட் கழிஞ்சது. அவங்க கதையை கேட்கப்ப எனக்கு சங்கடமாக இருந்தது. மற்றவங்க கதையை நம்மள்ட்ட சொல்லப்ப நமக்கு வந்து ஐயோ பாவம் அப்படின்னு நமக்கு தோணுது, மனசுல ஒரு டென்ஷன் வேற வருது. என்னென்னா அவங்க வந்து முன்னேற நினைக்கிறாங்க, அது முன்னேற முடிய மாட்டேங்குது. இந்த கடை திறந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு நாள் அந்த அண்ணன் என்கிட்ட பேச மாட்டாங்க, இன்னைக்கு பேசுனாங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா வியாபாரமே இல்லை, ஒரு ஆசையில தொடங்கியாச்சு. ஆனால் வந்து ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இது இவங்க வந்து சொந்த கட்டடம். அவங்க அப்பா வந்து கேரளாவில் கான்ட்ராக்ட் வேலை செய்துட்டு இருக்காரு. மகன் பிள்ளைங்களுக்கு ம எத்தனை மகன் அதெல்லாம் எனக்கு தெரியல. எல்லாருக்குமா சேர்ந்து இந்த கட்டடம் இதில் வந்து மா எட்டு ஒன்பது இது வந்து கடையெல்லாம் வாடகை கொடுத்துருக்காங்க, மேலே கீழே அப்படியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நிறைய எக்ஸ்பைரி டேட் ஆகி இருக்குது. நான் வந்து உப்பு மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் வந்து ஆப்போசிட்டில் ஒரு டெய்லர் கடை இருக்குது. அவங்க வந்து ஒரு ஜூஸ் கடை ஃப்ரெண்டில் வச்சுருக்காங்க. அப்போ அங்கே வந்து ரோட்டு சைடில் அங்கே வந்து ஜூஸ் குடிக்க வரவங்களாவது இந்த கடைக்கு ஏற மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆர்டர் நாங்கள் கொடுத்துருக்கோம். அது வந்துட்டு அப்படின்னா நமக்கு வந்து பழையபடி ஓகே ஆயிரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இருக்கேன் அப்படின்ட்டு அவங்க கஷ்டங்களை நமக்கு சொன்னாங்க. சில நேரம் சிலவங்க கஷ்டங்களெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது அவங்க கஷ்டத்தை விட நம்ம கஷ்டம் எவ்வளோ பரவாயில்ல அந்த மாதிரி நமக்கு வந்து யோசிக்க தோணும். அது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பாடுன்னு இல்லை, பைசா உள்ள பார்ட்டி தான். ஆனாலும் டெய்லி உள்ள கூலி கிடைச்சா கூட நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில அந்த அண்ணன் பேசிக்கிட்டாங்க. அதனால நம்மள்ட்ட எக்ஸ்பிரி டேட் ஆன பொருளெல்லாம் எடுக்கவே விட மாட்டாங்க. நம்ம ஒரு சாதனம் எடுக்க போறோம் அப்படின்னா அவங்களே டேட்டு பார்த்து, அக்கா இது வேண்டாம்க்கா, இது நாள் ஆனதுக்கா, இது வேண்டாம் அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ புதிய ப்ராடக்ட் மட்டும்தான் நம்ம கையில் தருவாங்க அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறமே நான் சொன்னேன், கேரளாலலாம் அதில் போட்டிருக்க விலையே கொடுக்க மாட்டாங்க, அதுல இருந்து நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய் குறைச்சி கொடுப்பாங்க. அதனால நிறைய சேல்ஸ் எல்லாம் அந்த கடைகள்லாம் நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஒன்று செய்து பாருங்க. ஏன்னா இவங்களும் கேரளாவில் இருந்ததுனால தான். அப்போ அவங்க சொன்னாங்க, அக்கா அதில் வந்து முப்பது ரூபா போட்டால் கூட நான் இருபது ரூபாய்க்கு தான் கொடுப்பேன் அப்படின்ட்டு. அது நல்ல மனசு தான், அவங்களுக்கு லாபம் தான் அந்த மாதிரி இருந்தது.
ஹாய், நிறைய நாளைக்கு பிறகு இப்போ தான் ஒரு லைவ் போயிட்டு வந்தேன். லைவ் என்னன்னே ஃபினிஷ் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ண நேரத்தில் கரெக்டு போச்சு. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருந்தேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வரவே இல்லை. அப்புறமா வந்து ரீகனெக்ட் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி நமக்கு உள்ள நெட்டம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சரி ஆஃப் ஆகிட்டேன். இந்த இந்த லைவ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இங்கே வந்து இட்லிக்கு வந்து மாவு வச்சுருக்கேன். இப்போ வந்து கரெக்டாக மணி வந்து த்ரீ தேர்ட்டி ஆகுது. நேற்றுக்கு வந்து சொல்லியிருந்தேன் வீடியோவில், நம்ம வந்து ரைஸ் எல்லாம் ரேசன் அரிசியில் உள்ள உருண்டை அரிசி நம்ம இட்லிக்கு சூப்பராக வரும். அன்றைக்கி நேற்றுக்கு அன்றைக்கி செய்தேன். நேற்றுக்கு இல்லை, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் செய்தேன். நேற்றுக்கும் போ நனைய போட்டுட்டு சூப்பராக ஆட்டி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. இதை வந்து செய்து இதுக்கு சாம்பார் இல்லைன்னா வந்து தக்காளி தொக்கு கூட பிள்ளைங்க நல்லா இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்கேன்.
இங்கெல்லாம் இப்படி தான் இருக்குது. வெளியே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மழைக்கோள் போல் இருக்குது. ஆனால் வந்து மழை வராது. நேற்றுக்கு லைட்டாக மழை பெய்யுது, லைட்டாக ஒரு தூரல் இட்டுது. ஹாப்பியாக இருந்தேன், சரி இன்னைக்கு மழை பெய்யுதும் அப்படின்ட்டு வரலாம். அது வந்து என்ன அப்படின்னா வீட்டில் இருக்க முடியாது, நல்லா ஆவி நல்லா வெக்கேட்டு இருக்குது. சரி ஓகே, இதை வந்து நம்ம இட்லி நம்ம செய்திடலாம். இங்கே வந்து இட்லி வச்சுட்டே விசில் அடிக்க தொடங்குது, குக்கர்லாம் விசில் அடிக்குது. இங்கே வந்து சாயாக்கு வந்து பால் வச்சுட்டு இங்கே வந்து கொஞ்சம் சாம்பார் வைக்கணும். சாம்பார் எதை வச்சு வைக்க போகிறேன் அப்படின்னா நமக்கு வந்து சவுச்சவ் இருக்கலாம், சவுச்சவ் வச்சு சாம்பார் ஒன்று வைக்க போகிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு காணிக்கிறேன். இங்கே பாருங்கள், குக்கர் அணையினால பருப்பு வந்து நான் தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு முக்கால் அளவுக்கு வந்து சவுச்சவ், அதுவும் முழுசும் நான் ஆட் பண்ணலை. சவுச்சவ், ஒரு பெரிய தக்காளி பழம், ஒரு பெரிய ஆனியன், ரெண்டு பச்சை மிளகு நடுவில் கீரி போட்டிருக்கேன். இதுக்கு கூட எல்லாமே இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது வேகக்கூடிய அளவுக்கு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், சூப்பராக நமக்கு வெந்து கிடச்சிரும். அதுக்கப்புறமா என்ன செய்யலாம்னு சொல்கிறேன். இப்போ இட்லி சூப்பராக வந்து வெந்தாச்சு, சூப்பராக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. இங்கே வந்து சாம்பாருக்கு வந்து காயெல்லாம் வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டே அவங்க வந்து காய் வெந்துட்டு இருக்குது. சரி, அந்த வெந்து முடிஞ்சிட்டு அது வந்து ஸ்ப்ரிட்டு போனதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். சில்லி, ட்ரை சில்லி இருந்தால் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து பெருங்காய தூள் இருக்குல்ல, அதோடைய ஸ்மெல் உங்களுக்கு இஷ்டப்பட்டு அப்படின்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சாம்பாருக்கு அதை ஆட் பண்ணுவாங்க. எனக்கு என்னவோ அந்த ஸ்மெல் பிடிக்காததுனால நான் வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலேயே இதை இந்த மாதிரி நல்லா மூப்பிக்கணும். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் போய் அது அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம சாதாரணமாக பொடியாட்டு போடுறதை விட இந்த மாதிரி எண்ணெயில் மூப்பிச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். அதுக்கப்புறமா நம்ம அது ஓகே ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த வெஜ் எல்லாமே இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். இதில் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து புளிக்கரைசல் இருக்குல்ல, புளிப்புக்கு தகுந்தாற்படி சிலவங்க வந்து த புளிப்புக்கு பகுதியில் நிறைய தக்காளி பழம் போடுவாங்க. வாய்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறேன், அங்கே வந்து அஸ்வினோ ரவினாவோ சவுண்டு போடுறாங்க. சரி ஓகே. இதில் வந்து சிலவங்க தண்ணியை வைப்பாங்க சாம்பார், சிலவங்க கொஞ்சம் கட்டியாக வைப்பாங்க. அதுக்கு தகுந்தாற்படி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கட்டியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு மல்லி இலையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். சிலவங்க கொதிக்க வைக்க மாட்டாங்க. மல்லி இலை போட்டதுக்கப்புறமா கொதிக்க வச்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த மல்லி இலைக்குள்ள சாருக்கு ஒரு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நமக்கு சாம்பார் ரெடி ஆகிட்டு இனி பிள்ளைங்களும் வந்துட்டாங்க, அவளுக்கு அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். நானும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன்.
பிள்ளைங்கள்லாம் வந்துட்டாங்க. இட்லி வந்து ரெடியாக அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இட்லி சாப்பிடக்கூடிய நேரம். ஃபெமிக்கு வாயில கொடுக்கேன். இவங்களுக்கு வந்து காலையில் வந்து நான் எப்போவுமே மூணு இருக்குமே ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி வாரி கொடுத்தாதான் கரெக்டாக வயிற்று நரைச்சி சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா இட்லிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அரை இட்லி, அஸ்வினெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை இட்லி, இவன் முக்கால் இட்லி, அவன் ஒரு இட்லி, இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால இப்போ வந்து எடுத்துக்க இப்போ அதே பழக்கம் ஆகிப்போச்சு. இப்போ ஈவினிங் அதே போல் தான் கேட்குறாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு
சூப்பராக இருக்குது சவ் சவ் சாம்பார். நிறைய முள்ளங்கி சாம்பார், கேரட் சாம்பார், அது இது நிறைய சேனல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியமா இருக்கும். முள்ளங்கி வச்சு சாம்பாரா, சரி முள்ளங்கியாவே எல்லாரும் படிச்சுக்கிட்டாங்க, சவ் சவ் வச்சு சாம்பார் இதெல்லாம் பார்க்கப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கும். சரி நம்மளும் செய்து படிப்போம் அப்படிங்கிறதுக்காக செய்திருக்கேன். இங்கே ஒருத்தருக்கு கொதி வந்திருக்கு, ஆஹா கொடுத்துட்டு இருக்கேன். சரி ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். Okay bye.